ஜன்னல் வழியாக ஆதவன் தலையெடுக்கும் முன்னமேயே புல்தரையில் சிறு குழந்தை தவழ்ந்து வருகிறது. கழுத் என்று சிரித்தது. அதனால் நடக்க முடியுமா என்ற கவலையாக இருக்கிறது. அதற்கு பெயர் இருக்கிறது. பறந்து வந்து விளிம்பில் உட்கார்ந்துவிட்டு அறைக்குள் சிற்றடி வைத்து இறங்கி அவள் அருகில் வந்து அவள் மார்பை சுதந்திரமாக திறந்து கொண்டு ஏங்கி ஏங்கி பால் குடிக்க அதன் சின்ன விரல்கள் அவள் முலையை நெருட உள்ளுக்குள் திகட்டிய சந்தோஷத்தை கலைக்க விருப்பமின்றி இன்னும் இன்னும் என்று ஒரு விளிம்பை தொட்டு ஒரு கணத்தில் சகலமும் வெடித்து புலனாகி விழித்த போது நீங்களா என்றாள். சதீஷ் திருப்திப்பட்ட நிலையில் மல்லாந்து படுத்துக்கொண்டு புன்னகையுடன் தூக்கத்தின் இரண்டாம் பாகத்தை துவங்கினான். கஸ்தூரி தன் உடைகளை அவசரமாக சரி செய்து கொண்டு எழுந்து ஜன்னலை திறந்து சில்லென்ற காற்றிலும் சூரிய வெளிச்சத்திலும் முகத்தை அலம்பிக் கொண்டு திரும்பி நிதானமாக கணவனை பார்த்தாள். என் கனவில் புகுந்து என் கனவை கலைக்காமல் எனக்குள் நிரம்பிய என் கணவனே, எழுந்திரிங்க என்று தலையை கலைத்தாள். அவன் விழித்து அவளை பரிச்சயமே இல்லாத புதியவளைப் போல பார்த்து புன்னகைத்து, ஹாப்பி பர்த்டே தில்லு, உம் உன்னை வாசனை பார்க்கணும் வா என்று கையை விரித்து விரல்களால் அழைத்தான். ம் நான் மாட்டேன்பா, எனக்கு எத்தனையோ வேலை இருக்கு. ஒரு thanks முத்தம் கூட கிடையாதா? கிடையாது. டெலிபோன் ஒலிக்க அதை படுக்கையில் இருந்தே எடுத்து ஆண்டனாவை நீட்டிக்கொண்டு ஹலோ என்று அதட்டினான். சற்று நேரத்தில் உனக்குத்தான் என்று கொடுத்தான். என்ன எழுந்துட்டியா? Happy birthday. மஞ்சுவின் குரலை டெலிபோன் கூட அசைக்க முடியாது. Thanks மஞ்சு. உனக்கு என்ன வயசுன்னு கேட்கல. வயசு முக்கியமா என்ன? இந்த வருஷமாவது பெத்துண்டுடு, ரொம்ப தள்ளி போடாத. மஞ்சு, இன்னைக்கு காலையில என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு கனவு கண்டேன். அத உனக்கு விரிவா சொல்லியே ஆகணும். எப்ப வர? எப்ப வேணும்னாலும் வரேன். தில்லுவோட பர்த்டேக்கு வராம இருப்பனா? உன் ஹஸ்பண்ட் என்ன பிளான் வச்சிருக்காருன்னு கேட்டுக்கோ. அவருக்கு என்ன, வழக்கம் போல ஆபீஸ் போவார். சதீஷ் படுக்கையிலிருந்தே இல்லை இல்லை, நாம் இருவரும் வெளியே போகிறோம் என்று ஜாடை காட்டினான். மஞ்சு, அவர் எங்கேயோ வெளியே போக பிளான் வச்சிருக்காரு. All the best Dhillu. Phone பண்ணிட்டு மத்தியானம், சாயங்காலம், ராத்திரி எப்பவாவது ஒரு சமயம் வந்து உன் கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டு போவேன். Bye Dhillu, many happy returns. டெலிபோனை வைத்த போது அது ட்ரிக் என்றது பறவை போல. மஞ்சு தானே ஒழிஞ்சா. ச்சே, இன்னைக்கு யாரையும் திட்டக்கூடாது, அப்படிப்பட்ட நாள் இன்னைக்கு. அவளை பிடித்து இழுத்து கன்னத்தை உரசி கூந்தலுக்குள் கை செலுத்தி நிமிர்த்தி, ஹம் என்ன கண்ணா சொல்லு என்றான். கையெடுங்க சொல்றேன். எடுத்தாச்சு. அந்த கை அது பாட்டுக்கு அது. சொல்லு என்ன கண்ணா? ஜன்னல் வழியா கிருஷ்ண விக்கிரகம் மாதிரி. ஐயோ என்ன விஷமோ, நான் சொல்ல மாட்டேன். சரி இப்போ இடுப்பை வளைத்து அவளை தன்னிடம் இழுத்து கொண்டு முகத்துக்கு முகம் ஒரு இன்ச் பண்ணிக்கொண்டு, ம் சொல்லு என்று இழுத்தான். ஜன்னல் வழியா தங்க கலர் குழந்தை வந்து அப்படியே என் மேல படிஞ்சு உடம்பெல்லாம் முலாம் பூசினா போல குளு குளு குளுன்னு ஊந்துது. My dear Thillu, அது குழந்தை இல்ல, நானு. ச்சே, உங்களை போல எல்லாத்தையும் போட்டு உடைக்கிற ஆசாமி கிடையாது. இடுப்பின் உடைகளை தளர்த்த துவங்கவே விஷயம் கவலைக்கிடமாகும் என்று கஸ்தூரி நழுவி எழுந்து பாத்ரூமுக்கு சென்றாள். பல் தேய்த்து முகத்தில் தண்ணீர் தெளித்துக் கொள்ளும் போதும் உற்சாகம் மிச்சம் இருந்தது. ஜன்னலை திறக்க வானம் மேகங்களற்று விம் போட்டு அலம்பினாற் போல இருந்தது. கொன்றை மரத்தில் அந்த மாம்பழ குருவியை பார்த்தாள். அவள் பிறந்த தினத்துக்கென்றே தனிப்பட்ட விஜயம் போல் தங்கத் தலையை வைத்துக்கொண்டு சியோ சியோ என்று தேவதூதனைப் போல கூப்பிட வந்திருக்கிறது. நடுவே தெளிவாக அந்த குருவி அவளை தில்லு என்று பெயர் சொல்லி அழைத்ததை கஸ்தூரி எல்லா கோயில்களிலும் சத்தியம் பண்ணுவாள். நிச்சயம் இன்றைக்கு பிறந்த தினம்தான். எனக்கு மட்டுமில்லை, எனக்குள் உத்தரவாதமாக புகுந்திருக்கும் அதற்கும் தான். சதீஷுக்கு காஃபி போட்டுக்கொண்டு போர்வையை விலக்கி அவன் தலையை கலைத்து, எந்திரிங்க, ஆபீஸ் போக வேண்டாம் என்று கேட்டாள். இன்னைக்கு ஆபீஸ் லீவு. உனக்கு பிறந்த நாள் இல்லையா? நாள் முழுக்க வீட்லயா இருக்க போறீங்க? வீட்ல இருக்கலாம், வெளியவும் போலாம், அல்லது ஏசி போட்டு கட்டிண்டு படுத்துடலாம். இன்னைக்கு ராணி நீ தான் கோயிலுக்கு போயாகணும். பிரேக்ஃபாஸ்டுக்கு எம்டிஆர் போலாமா? முதல்ல கோயில், அப்புறம்தான் பாக்கி எல்லாம். ஜெயநகர் போய் அம்மாவையும் சரண்யாவும் பார்த்துட்டு வந்தே ஆகணும். சாயங்காலம் ஃபிளைட்ல பாம்பே போறதுக்குள்ள முடிச்சிடணும். பாம்பே போறீங்களா? சொல்லவே இல்லையே. Board meeting. நாளன்னைக்கு மார்னிங் ஃபிளைட்ல திரும்பி வந்துடுவேன். புதுசா கார் லாரி வாங்கினவங்க எல்லாம் பள்ளத்து பிள்ளையாருக்கு முன் வரிசையா தத்தம் வாகனங்களை நிறுத்தி இருந்தாங்க. மல்லிகையும் அகர்பத்தியும் பட்டுப்புடவையும் இளங்காலையும் விபூதியும் கலந்து ஆரோக்கியமாக வாசனை அடித்தது. சதீஷ் பாசாங்கோடு மனைவியை கவனித்துக் கொண்டிருந்தான். கஸ்தூரி வேண்டிக் கொண்டாள், கடவுளே, ஏன் இத்தனை உத்தமமான தினம்? இந்தாமா புஷ்பம் என்று ஒரு சிறுவன் பளிச்சென்று திருநீரும் இந்த வயசுக்கு வேஷ்டியுமாக வந்து கொடுத்து சிரித்தான். பிளாட்பாரத்தில் நடக்கையில் எல்லாமே நல்லபடியா இருக்கு. காலங்காத்தால அந்த கனா, அந்த குருவி என்ன பேர் சொல்லி கூப்பிட்டது, இந்த அழகான பையன் என்று கூறினாள். இந்த பாரு, இன்னைக்கு முழுக்கவே இப்படித்தான் சொல்லிட்டு இருக்க போறியா? மஞ்சள், குருவி, கிருஷ்ண விக்கிரகம், விநாயகர் பிரதட்சம், இப்படி. நிச்சயம் எனக்கு இன்னைக்கு என்னமோ ஆயிருக்கு, உடம்பு பூரா பதறது. மாருதியில் ஏறிக்கொள்ள, தில்லு, உலகத்திலே ரொம்ப சுலபமான விஷயம் எது தெரியுமா என்று கேட்டான். தெரியும், சொல்ல வேண்டாம். You want the child இல்லையா? வேணும்னா சந்தேகத்துக்கு வீட்டுக்கு போய் இன்னொரு முறை ஊர்ஜிதம் பண்ணிடலாமா? ச்சே, புத்தி போறதே. ஜெயநகரில் மணிப்பொத்தானை அழுத்திய போது சதீஷ், இதோ பாரு, அரை மணி, அதுக்கு மேல அரட்டை கிடையாது என்று கிசுகிசுத்தான். கதவு திறக்க, ஹலோ கர்னல். அப்பாவை தாரிணியின் குழந்தைகள் உள்பட எல்லோரும் கர்னல் என்றுதான் கூப்பிடுவார்கள். கஸ்தூரியை பார்த்ததும் கட்டிக்கொண்டு உச்சியில் முத்தம் கொடுத்து, oh my sweet Thillu, happy birthday என்றார். Thank you colonel. English தேதிப்படி லெவன்த் செப்டம்பர், இன்னைக்கு உனக்கு இருபத்தஞ்சு. நீ பிறந்தப்ப விஜயவாடா டூர் போயிருந்தேன். கிருஷ்ணா ரிவர்ல வெள்ளம் அதிகமாகி ரயில் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டான். டக்கோடா பிளைட்டை பிடிச்சு காலங்காத்தால வந்துட்டேன். தில்லு டியர், பெரியாழ்வார் பாசுரம் சொல்லிட்டு இருக்கியா?
தவறாம தினம் பெரியாழ்வார்க்காகத்தானே நானே எந்திரிக்கிறேன் என்றான் சதீஷ். That's my girl. சின்ன வயசுலயே நாலாயிரமும் ஒப்பிப்பா மாப்ள. இவ முழு பேர் கஸ்தூரி திலக்கா. நாங்க எல்லாரும் தில்லுன்னு தான் கூப்பிடுவோம். கஸ்தூரின்னு பேர் வந்தது எப்படி தெரியுமோ? கர்னல், இதை என்கிட்ட முப்பது தடவை சொல்லியாச்சு என்றான் சதீஷ். கஸ்தூரி கணவனை முறைக்க அவன் கடிகாரத்தை சுட்டி காட்டினான். வர்றோம் கர்னல் என்றான். செச்ச, லஞ்ச் சாப்பிட்டுட்டு தான் போறீங்க. There goes my M T R. அம்மா நீங்க சும்மா இருங்கோ, அவ வேற ஏதாவது பிளான் போட்டு வச்சிருப்பா என்று இடைமறித்தாள். அம்மா தனியாக கூப்பிட்டு, இன்னும் குளிக்கிறியா என்றாள். ஆமாம்மா, எல்லாம் போறோம். அப்புறம் நாளா இருந்ததுன்னா பிற்காலத்துல வளர்க்கறது கஷ்டம். இந்த புரட்டாசிக்கு இருபத்தஞ்சு முடிஞ்சிடுறது உனக்கு. அப்பா வந்து, தில்லு மாப்பிள்ள டூர் போறாராமே, இங்க வந்து இரேன் என்றார். இல்லப்பா, ராத்திரி துணைக்கு வேலைக்கார பொண்ணு வரும், செக்யூரிட்டி இருக்கு, சௌக்கிதார் இருக்கான், எங்காத்துல எல்லாம் வந்து படுத்துப்பியா, ரிச் கேர்ள். அப்படி இல்லப்பா, இவர் இல்லாத போதுதான் வீட்டை ஒழிக்க முடியும். முக்கிய காரணம் அது இல்லை. தனியாக வீடியோ பார்க்க வேண்டும் என்று தில்லு தீர்மானித்து விட்டாள். ரேஸ் கோர்ஸ் வழியாக ஆபீஸுக்கு வந்து பதினைஞ்சு நிமிஷம் என்று சொல்லிவிட்டு சென்றான். பேண்ட் வாத்தியமும் பொய்க்கால் குதிரையுமாக கணேசா ஊர்வலம் ஏரியில் முங்குவதற்காக டெம்போவில் சென்று கொண்டிருக்க பொய்க்கால் குதிரைக்காரனின் கூலிங் கிளாஸும் பொய்த்தாடியும் ஜிகினா ஜிப்பாவுமாக அவளை பார்த்து சிரித்து விட்டு போனான். சதீஷ் திரும்பி வந்து, முக்கியமா மூணு ஃபைல் பார்த்துட்டேன், ஏர் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுத்து, சாயங்காலம் வர நாம ஃப்ரீ தான், எங்க போகணும்னு சொல்லு என்றான். எங்கேயாவது. சரி, let's go to எங்கேயாவது. சோஃபியா கான்வென்ட்டின் ஆரோக்கியமான ஹன்களும் கூட்டம் கூட்டமாக சட்டை அணிந்த ஆயிரம் உற்சாக பெண்களும் நீச்சல் குளத்தில் உன்னதமாக குதித்த ஒரே இளைஞன். மரத்தடியில் டிராபிக் சந்தடியில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த உழைப்பாளி, கீரை விற்று கொண்டிருந்த கருப்பு பெண்ணின் அருகில் சாக்கின் மேல் தூக்கிக் கொண்டிருந்த தேவதை குழந்தையின் அரைஞானில் முடிந்திருந்த தாயத்து. இந்த சுசுக்கியில் ஒரே மாதிரி ஜீன்ஸ் அணிந்து பையனும் பெண்ணும் எல்லோருமே சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்னை போல. என்னை போல் ஏன் இந்த திகட்டும் சந்தோஷம்? வின்சர் மேனரில் ஐஸ்கிரீம் புட்டிங் வகைகளிலேயே பத்து தினுசு சாப்பிட்டாள். பெங்காலி போலிருந்த இளைஞன் சிந்தசைசர் ட்ரம் அடிக்க மைக்கை முழுங்குகிற மாதிரி வைத்துக்கொண்டு ஸ்டீவி வாண்டர் பாடினான். மிக அழகான ஒரு வெயிட்டர் இளைஞன் அவள் அருகில் பூச்செண்டு கொண்டு வந்து மேடம் ஹாப்பி பர்த்டே என்றான். ஆச்சரியப்பட்டு சதீஷை பார்க்க அவன் மனோகரமாக கண்ணடித்தான். அந்த மலர்கொத்து செலபன் தயவில் புதுசு கலையாமல் அவளை அணைத்துக் கொண்டது. பக்கத்து டேபிள் குண்டு குழந்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இவள் வா என்று அழைத்ததும் ஓடி வந்து விட்டது. லேஸ் மேக்கர் போக வேண்டாம் என்று கப்பன் பார்க்கில் கொஞ்ச நேரம் லைப்ரரியில் உலவிவிட்டு ஒரு கவிதை தொகுப்புடன் வெளியே வந்து மண்டபத்தின் அருகில் மர அடர்த்தியின் கரும் பச்சை நிழலில் ஒரு பெஞ்ச் காலியாக இருக்க அதில் அவள் உட்கார்ந்து கொள்ள அவள் மடிமேல் தலை வைத்து ஜென்னி கிஸ்ட் மீ படிக்கட்டுமா? படிங்க. ஜென்னி என்னை முத்தமிட்டாள். சட்டென்று நாற்காலியிலிருந்து எழுந்து வந்து, காலம் என்னும் கள்ளனே, உன் பட்டியலில் எத்தனையோ இனிய விஷயங்களை சேர்த்துக்கொள்ள விரும்புகிறாயே, இதையும் சேர்த்துக்கொள். நான் களைத்திருக்கிறேன் என்று சொல், நான் சோகமாக இருக்கிறேன் என்று சொல், ஏழை என்று சொல், உடல் நலமில்லை என்று சொல், வயசாகிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல், ஆனால் ஜென்னி என்னை முத்தமிட்டாள் என்பதையும் சொல்.
பிற்பகலின் அமைதியில் தூரத்தின் நகரத்தின் சந்தடி கேட்க மடிமேல் கணவன் அமைதியாக அழுத்திக் கொண்டு அவன் முகத்தையே ஒரு மணி நேரம் பார்த்து கொண்டிருந்தாள். நிச்சயம் இன்றைக்குத்தான் நிகழ்ந்திருக்கிறது. இரண்டு நாளுக்காக மெத்தென்ற பெட்டியில் அவன் சூட், வெள்ளை வெளேர் சட்டைகள், அவன் மாத்திரைகள், ஷேவிங் சாதனங்கள், ஆஃப்டர் ஷேவ் லோஷன், தங்க விளிம்பிட்ட சீப்பு, ஆண் பிள்ளை கர்ச்சீஃப், அவன் ஃபைல்கள் எல்லாவற்றையும் அடுக்கி வைக்கையில் குறும்பாக தன்னுடைய பிரா ஒன்றையும் இடையில் செருகி மூடினாள். பாம்பே பிளைட் எட்டரைக்குத்தான் கிளம்பும் என்றார்கள். பேப்பர் கப்பில் சதீஷுடன் காஃபி சாப்பிட்டுவிட்டு இருவரும் புத்தகம் பார்த்தார்கள். ஏர்போர்ட் ஜனங்களை வேடிக்கை பார்த்தார்கள். குல்லாயும் தொப்பியும் குங்குமமும் இடது பக்கம் சாரியும் அரசியலும் சூட்டுக்கோட்டும் வெற்றியும் சவரம் செய்த பச்சை முகங்களும் நாசுக்கான அழுகைகளும். நான் களைத்திருக்கிறேன் என்று சொல், ஏழை என்று சொல், உடல் நலமில்லை என்று சொல், வயசாகிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல், சதீஷ் என்னை முத்தமிட்டான் என்பதையும் சொல். செக்யூரிட்டி கேட்டின் நுழையும் முன் சதீஷ் திரும்பி காற்றில் கே சி என்று வரைந்து காட்ட அதன் அந்தரங்க அர்த்தம் அவள் கன்னங்களில் ரத்தம் பாய கண்ணாடிக்கு பின்னாலிருந்து சின்னதாக நாலு விரல் டாட்டா காட்டிவிட்டு மறைந்தான். மாருதியை பேஸ்மெண்டில் நிறுத்திவிட்டு கதவை தன் சாவியால் திறந்து உள்ளே வந்து உடை மாற்றி படுக்கையறைக்கு சென்று பசியின்றி ஒரு சாண்ட்விச் தயாரித்து விசிஆரை இணைத்து கல்யாண கேசட்டை நுழைத்து ரிமோட் கண்ட்ரோலை எடுத்து மூன்று தலையணைகள் அமைத்து விளக்கை தணித்துவிட்டு பிளே பொத்தானை அழுத்தினாள். எதிரே டெலிவிஷன் திரையில் மறுபடியும் சதீஷை கல்யாணம் செய்து கொள்ள ஆரம்பித்தாள். சதீஷ் சின்ன பையன் போல கன்னத்தில் மை, நெற்றியில் அலையும் தலைமயிர், மஞ்சள் சரிகை வேட்டியில் பஞ்சகச்சம், அசௌகரியத்தில் வாத்தியாரை கனவு கண்களுடன் பார்த்து கொண்டே அவ்வப்போது சாஸ்திரத்துக்கு மந்திரம் சொல்ல கண்கள் மையிட்ட கண்கள் அலைய சதீஷ் எவ்வளவு அழகாக இருக்கிறான். நெற்றியில் அம்மா அவனுக்கு பொட்டு இடுகிறாள். அத்தை, சித்தி, தாரிணி, பேபி அம்மா எல்லோரும் மஞ்சள் நீரை இறைத்து கொண்டே சுற்றி சுற்றி வருகிறார்கள். கால் அலம்பி பாய் மேல் வைக்கிறார்கள். சதீஷ் கட்டை விரலை பிடித்து படிப்படியாக சம்பந்தா சம்பந்தமில்லாமல் பேசுகிறான். என்னை விட சதீஷ் தான் நெர்வஸ். கர்னலின் மடியில் உட்கார்ந்திருக்க என்னை நெற்றியில் எங்கோ பார்க்கிறான். தாலி கட்டிய பின் அம்மாவின் கண்களில் கண்ணீர். எல்லோருமே கட்டிப்பிடித்துக் கொண்டு கை குலுக்கிக் கொண்டு இது என்ன புது வழக்கம்? ரிசப்ஷனில் ஜெயராமன் கச்சேரியில் சிமெண்ட் கலர் சூட்டு போட்டுக் கொண்டு நிற்க மத்தியானத்திலிருந்து பியூட்டிஷியன் எனக்கு செய்த அலங்காரம் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏதோ விக்ரமாதித்தன் பதுமை மாதிரி அலுங்காமல் ஆயில் மேக்கப் என்று எண்ணெய் வழிந்து கொண்டு வீடியோ முடிந்து கீற்றல் வந்த பின்னும் சற்று நேரம் திரையையே பார்த்து கொண்டிருந்தாள். பின் அணைத்தாள். அன்புள்ள கடவுளே, நான் உனக்கு இப் எப்படி இந்த மகத்தான உத்தமமான தினத்துக்கு வந்தனம் சொல்ல வேண்டும்? ஏன் இத்தனை சந்தோஷம்? ஏன் இத்தனை வெளிச்சம்? ஏன் இத்தனை உற்சாகம்? ஏன் இப்படி ஒரு ஸ்படிக சுத்தமான தினம்? தயவு செய்து இதற்கு மேல் சந்தோஷம் தராதே, தாங்காது. எனக்கு இது போதும், இது போதும். கஸ்தூரி தூங்கிப் போய் பத்து நிமிஷத்தில் டெலிபோன் ஒலித்தது.